ஒரு வாரத்துக்கு முன்னாடி தமிழ்நாடையே கண் கலங்க வைத்த ஒரு நிகழ்வு தான் நடந்திருக்கு. அது என்னன்றதை நான் வீடியோக்குள்ளே சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. போன வாரம், அதாவது செப்டம்பர் லெவன்த் அன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, kannya kumari மாவட்டத்தில் கருங்கல் பாலூர் பகுதியை சேர்ந்த பெனிட்டா கார்த்திக் அவருக்கு ஒரு பிறந்து நாற்பத்தி ரெண்டே நாளான பெண் குழந்தை இருந்திருக்கு. அப்போ அந்த குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் மயக்க நிலையில இருந்திருக்கா குழந்தை. உடனே இவங்க பதறிட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் கொண்டு போனதுக்கப்புறம் டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தை வந்து மூச்சு திணறி இறந்துடுச்சு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது வந்து அந்த ஹஸ்பண்டுக்கு பயங்கர சந்தேகமாக இருக்குது. உடனே ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி என் குழந்தை மூச்சு திண திணறி இறந்துட்டா அப்படின்ட்டு. உடனே போலீஸுக்கும் வந்து சந்தேகம் வருது. சந்தேகத்தோட பேர்ல போலீஸ் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தையோட உடலை வந்து பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு ஹாஸ்பிட்டலில் வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அந்த ரிசல்ட்டில் டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, குழந்தையோட தலையில அடிபட்டிருக்கு, அதுக்கப்புறம் குழந்தையோட வாய் தொண்டையில வந்து டிஷ்யூவால அடைச்சிருக்காங்க, இதனால தான் குழந்தை வந்து இறந்துருச்சு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இந்த குழந்தையோட இறுதி சடங்குக்கு அப்புறம் போலீஸ் வந்து இந்த பொண்ணை வந்து அரெஸ்ட் பண்ணலாம். ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பெனிட்டான்றவ, அதாவது குழந்தையோட அம்மா டுவெல்த்து முடிச்ச உடனே திண்டுக்கல்ல ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு வந்து வேலைக்கு போயிருக்காங்க. அங்கே போன இடத்துல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கூட வேலை பார்த்த ஒரு பொண்ணோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு, அதாவது இது இருபது வயதேயான கார்த்திக், இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் நட்பாக தான் பழகி வந்திருக்காங்க. போக போக லவ் ஆகி இந்த பெனிட்டாவோட வீட்டில் யாருமே ஒத்துக்கலை இவங்களோட கல்யாணத்துக்கு. வீட்டை எதிர்த்து ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பண்ணிட்டு திண்டுக்கல்ல ஒரு ஊர்ல போய் பையனோட அம்மாவும் இவங்க எல்லாருமே செட்டில் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த பெனிட்டான்ற பொண்ணு வந்து ப்ரெக்னென்ட் ஆகுறா. ப்ரெக்னென்ட் ஆனதுக்கு அப்புறம் வந்து அந்த திண்டுக்கல்லே ஒரு அர அரசு ஹாஸ்பிட்டலில் இவளை அட்மிட் பண்ணுறாங்க. ஒரு அழகான பெண் குழந்தை வந்து இவங்களுக்கு பிறக்குது. ஆனால் இந்த பெண் குழந்தை பிறந்ததும் இந்த பையனோட அம்மா வந்து, நீ ராசியே இல்லாதவ, நீ பெண் குழந்தை வந்து பெத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு வந்திருக்காங்க இந்த பெண் குழந்தைய வச்சு. இதனால இருபதே வயதான பெனிட்டா வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, குழந்தையும் தூக்கிட்டு kannya kumariயில இவங்க அம்மாவோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. கூடவே இவங்க ஹஸ்பண்டும் வந்திருக்காங்க. அவங்க வீட்டுக்கு வந்த அப்புறமும் இந்த பெனிட்டாவோட மாமியார் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த பெனிட்டாக்கு ஃபோன்லேயே கால் பண்ணி நீ ராசி இல்லாதவ அப்படின்னு சொல்லி திரும்பவும் அதை வச்சு திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் இவங்க ஹஸ்பண்ட் கேட்டுட்டுமே எதுவுமே சொல்ல அவங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
இதனால இன்னுமே மன உளைச்சலாயிருக்காங்க இந்த பெனிட்டா. அப்போ ஒரு சண்டேல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த சின்ன நாற்பத்தி ரெண்டு நாளான குழந்தையோட தலையை எடுத்துட்டு போய் செவுத்துல இடிக்கிறாங்க. கூடவே குடும்பத்துல எல்லாருமே இருந்தனால தடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு எதுவுமே ஆகல, உயிருக்கு ஆபத்து இல்லாத நிலையில குழந்தை வந்து காப்பாத்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அதாவது செப்டம்பர் லெவனு தேர்ஸ்டே அன்னைக்கு காலையில இந்த ஹஸ்பண்ட் வந்து அவங்க அம்மாவை பார்க்க போறேன், ஒரு நாளைக்கு முன்னாடி அம்மாவை பார்க்க போயிட்டாங்க. போயிட்டு தேர்ஸ்டே காலையில வரும்போது குழந்தை தொட்டில்ல தூங்கிட்டு இருந்திருக்கு. இப்போ குழந்தைய ஆட்டி பார்க்குறாங்க, அசையவே இல்லை, அசையவே இல்லை. உடனே இவர் சந்தேகம் அடைஞ்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போறாங்க. அப்போ வந்து மனைவிட்ட கேட்குறாங்க, எப்படி இப்படி ஆச்சுன்னு கேட்கும்போது இவ சொல்றா, குழந்தை பால் குடிச்சு பொறையேறி மயங்கிடுச்சு அப்படின்ட்டு. உடனே இதை வந்து அவனும் நம்பிட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போன பிறகுதான் டாக்டர்ஸ் வந்து சொல்றாங்க, குழந்தைக்கு வந்து மூச்சு திணறி தான் குழந்தை இறந்துருக்கு அப்படின்னோடனே இவர் சந்தேகம் அடைந்து தான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறம் தான் போலீஸ்க்கு இதெல்லாம் தெரிய வந்து பெனிட்டாவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.